தமிழா தமிழா நாளை நம்
சாதியை அறவே ஒழிக்கிறதுக்கும் சாதிங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையை மாத்துறதுக்கும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
தமிழா தமிழா நாடு நம் நாடே.
நான் உங்க கார்த்திகேயன். சாதியை பத்தி இப்போ, அதாவது அப்துல் கலாம் இரண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசாகும்னு நினைச்சிட்டு இருக்கிற இப்போ நாம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த வியாதி நம்ம நாடு ஃபுல்லா பரவி இருக்குன்னு சொல்லிட்டு செய்யற தொழிலை வச்சு அன்னைக்கு சாதிங்கிற ஒரு வியாதிய உருவாக்குனாங்க.
என் வீடு தாய் தமிழ்நாடே என்றே சொல்லடா. என் நாமம் இந்தியன் என்றே எல்லோருக்கும் இல்லடா.
இன்னைக்கு வரைக்கும் அந்த வியாதியை நம்மளால அழிக்கவே முடியல.
தமிழா தமிழா நாளை நம் நாடே.
உலகத்திலே கொடிய நோயான எய்ட்ஸ், கேன்சர் இதெல்லாம் கூட ஈஸியா அழிச்சிடலாம்.
தமிழா தமிழா நாளை நம் நாடே.
ஆனா ஏனோ தெரியல இந்த சாதியை நம்மளால அழிக்கவே முடியறது இல்ல. எல்லாத்துலயும் சாதி, எல்லாத்துலயும் பார்சியாலிட்டி. இப்படி விளையாட்டுத்துறை, கல்வித்துறையில இருந்து நம்ம நாட்டோட தலைவர்கள் வரைக்கும் சாதி தான். அந்த வியாதியால தான் நம்ம சூழப்பட்டிருக்கோம். திங்கிற சோத்துல இருந்து போடுற ட்ரெஸ் வரைக்கும் நம்ம மனுஷங்க தான் எல்லாத்தையும் தயாரிக்கிறோம். இதுல எங்க இருந்துனே வந்தது சாதி? நாயர்கடை டீ, கோனார் தமிழ் உரைன்னு குடிக்கிற டீலையும் படிக்கிற புஸ்தகத்திலையும் எங்க இருந்துனே வந்தது சாதி? உயிருக்கு சமமா நினைச்சு பேசுற நம்ம தமிழ் மொழியில சாதியா? சாதியும் பேசுற ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய தாய்மொழியை நம்ம இழிவுபடுத்துறோங்கிறதுல மறந்துடாதீங்க. நம்மளுடைய தாய்மொழியை நம்ம ஒவ்வொரு தடவையும் இழிவுபடுத்தும் போது நம்மளுடைய பெத்த தாயை இழிவுபடுத்துறோங்கிறதை மறந்துடாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உயர்கல்விக்கு சாதிப்படி மதிப்பெண் பாக்குறோம்.
தமிழா கண்கள் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே.
இது எவ்வளவு கேவலமான விஷயம் சொல்லுங்க. திறமைக்கு எப்போ மதிப்பெண் வருதோ அன்னைக்குதான் ஒரு நல்ல நாடு உருவாகும். சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஏட்டுல எழுதி வச்சுதான் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தமிழா தமிழா கண்கள் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே.
இதை விட ஒரு கேவலமான விஷயம் என்ன தெரியுமாங்க? ரெண்டு மனசும் ஒண்ணு சேர்ற அந்த ஒரு அற்புதமான விஷயம் தான் காதல். ஆனா இன்னைக்கு ஒரு பையனும் சரி ஒரு பொண்ணும் சரி அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு சாதி பார்த்து காதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உனக்குள்ளே இந்தியர்
சாதியை ஒழிக்க வேண்டிய நாம அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லையா, ஒன்றான பாரதம் என்னை காக்கும்
எத்தனை டெக்னாலஜி வளர்ந்தாலுமே அதுலயும் ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி அந்த குரூப்புக்கு சாதி அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசுறோம் பாத்தீங்களா? இதை சொல்றதுக்கே எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா?
நாளை நம்
சாதியை வச்சு அரசியல் பண்ணீங்க, சாதியை வச்சு பணம் சம்பாதிச்சீங்க, சாதியை வச்சு தொழில் பண்ண ஆரம்பிச்சீங்க, சாதியை பார்த்து கொலை பண்ணீங்க, சாதியை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க, சாதியை பார்த்து இன்னைக்கு கேவலம் காதலும் பண்றீங்க.
நாடு நம்
யங்ஸ்டர்ஸ் நாமெல்லாம் இனிமேல் கையை கட்டிட்டு இதெல்லாம் வேடிக்கைலாம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதி அறவே ஒழியணும். சாதிங்கிறது கெட்ட வார்த்தை, சாதிங்கிறது ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டு யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அரசியலுக்கு வாங்க. அப்படி அரசியலுக்கு வர விருப்பம் இல்லாதவங்க அரசு துறையில நல்ல நல்ல பதவிகளுக்கு சீக்கிரம் வாங்க. பள்ளி கல்வித்துறை, உளவுத்துறை இப்படின்னு சொல்லிட்டு நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லா துறையிலையும் பரவி கிடக்கணும். அந்த கொழுந்து விட்டு எரியிற அந்த தீ நம்மளுடைய முதல் இலக்கான சாதிய கெட்ட வார்த்தையை மாத்துறோம், கெட்ட வார்த்தையை மாத்துறோம். என்னைக்கு நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல சாதிங்கிற காலம் நீக்கப்படுதோ, என்னைக்கு சாதிங்கிற வார்த்தை அகராதியிலிருந்து மொத்தமா அகற்றப்படுதோ, என்னைக்கு ஒரு குழந்தை ஒரு அம்மா கிட்ட சாதினா என்னம்மா அப்படின்னு கேட்டு அவங்க அம்மா கெட்ட வார்த்தைக்கு ஏமா அர்த்தம் கேட்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தைய திட்டுறாங்களோ அன்னைக்குதான் நம்ம நாடு வல்லரசாயிடுச்சுன்னு அர்த்தம். அன்னைக்கு நம்ம நாட்டோட கொடி பறக்கும் கம்பீரமா. அப்போ நம்ம அடிப்போம் பாரு சல்யூட், திமிரா. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
விடியும் உள்ளம்.
நன்றி, வணக்கம்.